இபாதத் என்பது வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, உங்களது ரப்பு முடிவு செய்து விட்டான், நீங்கள் அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். இபாதத்துல ஷிர்க் கிடையாது. வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, இப்படி ஓதிக்கிட்டே போலாம். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனை மட்டும் வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்காதீர்கள். ஆனா எங்க கட்டளைக்கு கட்டுப்படுவது, எந்த சூழ்நிலையில் கட்டளைக்கு கீழ்ப்படிவது என்று அல்லாஹு தஆலா மூமின்களாகிய நமக்கு வழிகாட்டுதல் சொல்றானோ அந்த இடத்துல பாருங்க, கீழ்ப்படியுங்கள், கட்டுப்படுங்கள், ஏற்று நடங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுக்கும் தூதருக்கும், நீங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் சமமா கட்டுப்பட்டு நடக்கணும். புரியல உங்களுக்கு? அல்லாஹுக்கும் தூதருக்கும் அப்ப என்ன அர்த்தம்? தூதர் எதை சொன்னாரோ அதுதான் எனக்கு நோக்கம். தூதர் எதை சொன்னாரோ அதுதான் நான் கொடுக்கக்கூடிய கட்டளை. புரியுதா? நான் என்னுடைய நோக்கம் எது என்பதை உங்களால் தன்னிச்சையாக புரிந்து கொள்ள முடியாது. அது நீங்க குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு வந்தாலும் நீங்க சொல்ற கருத்து தப்பு, தூதர் சொன்ன கருத்து தான் சரி. உலகமே சேர்ந்து உலகமே சேர்ந்து உலகத்தில் உள்ள அறிஞர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், விஞ்ஞானிகள், விஞ்ஞானிகள், இப்படி எல்லா ஞானிகளும் சேர்ந்து குர்ஆனுடைய வசனத்துக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறத்திலிருந்து ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது, சஹீஹான செய்தி. நாம் என்ன சொல்வோம்? இவர்கள் குர்ஆனுக்கு சொல்லக்கூடிய அத்தனை கருத்தும் வழிகேடு, எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்ததோ அதுதான் உண்மை. புரியுதா இல்லையா? அப்ப சில நேரத்தில் இப்படி சில பேர் சொல்லலாம், குர்ஆனுக்கு முரண்படுற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? உன்னுடைய அறிவுக்கு அது குர்ஆனுக்கு முரண்படுகிறது. குர்ஆன் அதனுடைய இடத்தில் அது உண்மையை சொல்கிறது, ஹதீஸ் அதனுடைய இடத்துல உண்மை. இந்த ரெண்டையும் இணைத்து சேர்த்து புரிய முடிஞ்சா புரியுங்க, அப்படி புரிய முடியலையா இதனுடைய அறிவை அல்லாஹ்விடத்திலும் ரசூலிடத்திலும் விட்டுடுங்க. புரியுதா? குர்ஆனை நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று ஹதீஸை பொய்ப்பிப்பது அதுவும் இறை நிராகரிப்பு. குர்ஆனை நாங்கள் நம்புகிறோம், குர்ஆனை ஏற்க வேண்டும் என்று கூறிவிட்டு சஹீஹான ஹதீஸுகளில் ஒரு ஹதீஸை மறுப்பதும் அதுவும் இறை நிராகரிப்பு, குஃபுர், அல்லாஹுவை மறுப்பதற்கு சமமான ஒன்று.